அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. அதாவது இப்போ இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு ஒரு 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 பெண்ணுக்குங்கிறது மட்டுமல்ல, ஒரு ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, இந்த கருணாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு சின்னதாக ஜாதகத்தில் ஜோதிடத்தில் அதற்கு ரூல் இருக்கா அப்படின்னா கருணாக்குக்கு ரூல் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல புதன் ராகு ஒரே பாகையில், புதனும் ராகுவும் ஒரே பாகையில் நின்றுச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு பாம்பு நாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நாக்கு என்னன்னா, பேச்சு பேசும்போது பேச்சுல விஷம் கலந்துருக்கும்பாங்க. அதுவும் வாக்காதிபதி வாக்குஸ்தானாதிபதி மிதுனமாகவோ துலாம் ராகவோ, அதாவது திருவாதிரை நட்சத்திரமாகவோ சுவாதி நட்சத்திரத்திலோ இந்த புதன் ராகு மிட் பாயிண்ட்ல ஆயில நட்சத்திரத்திலையும், கடகராசியில் ஆயில நட்சத்திரம் இருக்குங்களா, இந்த மாதிரி அதாவது மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரம் வாக்குஸ்தானமாகவோ அல்லது கடகராசியில இருக்கக்கூடிய ஆயில நட்சத்திரம் இந்த ரெண்டாம் பா வாக்குஸ்தானமாகவோ, அதே மாதிரி துலாம் ராசியில இருக்கிற சுவாதி நட்சத்திரம் வாக்குஸ்தானமாகவோ இருந்தது அப்படின்னா இந்த பொண்ணு பேச்சுல ஒரு நிதானமா இருக்கணும். வாக்குஸ்தானா ஸ்தானத்துல ராகுவும் புதனும் ஒரே பாகையில சேரணும். அதுவும் இந்த நட்சத்திரத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த பேச்சு அந்த பொண்ணுக்கு விஷம் மாதிரி கக்குன்னு சொல்றாங்க. அது பெண்ணுக்கு தான் மெயினா. அந்த பேச்சுல விஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, கருநாக்கும்பாங்க. அதாவது சொன்னா பழிக்கும் இல்லையா, கெட்ட விஷயங்கள் நீ பேசாத, பேசினா உடனே பழிக்கும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கருநாக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதும் விஷம் போன்ற வார்த்தைகளை கக்கக்கூடியவள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதி. ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.